நம்ம இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய கேரளா ஸ்பெஷல் சம்மந்தி. இதை சுட சுட சாதத்துக்கு போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ஏழு எட்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகால காரம் அதிகமாக இல்லை, அதனால் நான் ஒரு எட்டு மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். இந்த சட்னி ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். குழம்பு வைக்க நேரம் இல்லாதப்ப இந்த சட்னி செய்து சுட சுட சாதத்துக்கு இந்த சட்னியை வச்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஆற வச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த சம்மந்தி துவையல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு ஈஸியான ரெசிபி தான் இது. பாருங்கள், இப்போ லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் சின்னதாக அரை மூடி அளவுக்கு தேங்காய் இதை போல் கட் பண்ணி வச்சுருக்கேன் மெல்லிசா, அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். சின்ன மூடியாக அரை மூடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். அப்போ தான் அந்த சம்மந்தி சட்னி ரொம்ப டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் சட்னி, அதனால் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து கொடுத்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கேரளா சட்னிங்கிறதுனால கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் செய்வாங்க. அதுதான் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது லைட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுறேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த சின்ன வெங்காயத்துலேருந்தே தண்ணி விட்டு வரும். அந்த இதே போதும் நம்மளுக்கு. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நெய்ஸாக அரைக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுறேன். இது போல் நல்லா உருட்டி எடுத்து வச்சுருங்க. நீங்கள் ஒரு சில நேரத்தில் குழம்பு செய்ய நேரம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் வெளியில் எங்கிட்ட போயிட்டு வந்துட்டிங்கன்னா இது போல் தேங்காய் இருந்துச்சுன்னா சம்மந்தி செஞ்சு சுட சுட சாதத்துக்கு வச்சு லைட்டாக மேலே நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ விட்டு ஒரு அப்பளம் இருந்தால் போதுங்க, வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூடாக சூடான சாதத்தில் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னியை பார்த்திங்கன்னா சைடிஷாக நீங்கள் வந்து சாம்பார் ரசம் சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். கஞ்சி சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் சூடான சாதத்தில் வந்து இப்போ பரட்டி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை சட்னி பார்க்கலாம்.
முருங்கைக்கீரை இருந்தால் நல்ல ஹெல்த்தியான ரெசிபியை இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அவ்வளோத்துக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க.
இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு ஏழு எட்டு வரமிளகாய் சேர்த்து இதை லைட்டாக செவக்க வறுத்து இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு அஞ்சாறு பற்கள் பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துட்டு இது லைட்டாக வதக்கிட்டு இது கூடவே ரெண்டு பழம் தக்காளி பழம் சேர்த்துட்டு நல்லா தக்காளியும் வெங்காயம் நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கினோடனே இதில் குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கொழுந்து முருங்கைக்கீரையாக சேர்த்துக்கோங்க. முத்தின கீரை வேண்டாம். கொழுந்து கீரையாக சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வரும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு வறுத்ததை நம்ம ஃபுல்லாக முழுவதும் சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ தக்காளி வெங்காயம் பூண்டு வதக்கணும் பாருங்கள், அதையும் சேர்த்துட்டு முருங்கை தலையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது போல் இருக்கணும். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பற்கள் பூண்டு வந்து உரலில் தட்டி எடுத்திருந்தேன், அதை சேர்த்துட்டு லைட்டாக செவந்து வரட்டும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் சேர்த்து இப்போ அரைச்ச சட்னி எடுத்து சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து செகண்ட் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ எடுத்துக்கிறேன். நல்லா சுட சுட சாதத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இரும்பு சத்து அதிகம் நிறைந்த ரெசிபியை செய்து கொடுங்க.